சர்ஜரி பண்ணி பண்ணி எடுத்துகிட்டு இருந்தாங்க அப்படின்னா சும்மா சாதாரணமாக அவங்க தும்முனானாவே நாசல் ப்ளீடிங் வர ஆரம்பிச்சிடும், மூக்குலேருந்து ரத்தம்லாம் வடிய ஆரம்பிச்சிடும். 5 வருஷமாக வச்சுருக்கேன், 10 வருஷமாக வச்சுருக்கேன், அடிச்சுக்கிட்டே தான் இருக்குது, எப்போ பாரு சைனசைட்டிஸ் இன்ஃபெக்ஷன் இருந்துகிட்டே தான் இருக்குதுன்னு சொல்லி ஒரு சில பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இருக்குது. காரணம் என்னென்னா, சளியை வெளியேற்றி விட்டுட்டோம், சளி நல்லா குறைஞ்சிருச்சு அப்படின்னா அதே ஸ்கின் நல்லா சுருங்கி பாலிப் வந்து ஒட்டி போய் நாசல் பாலிப்ஸ். சில பேர்த்துக்கு நாசல் பாலிப்ஸ் வந்து குட்டியாக இருக்கும், சில பேர்த்துக்கு நாசல் பாலிப்ஸ் வந்து பெருசாக இருக்கும், சில பேர்த்துக்குலாம் பார்த்திங்கன்னா வெளியே வந்து நாசல் பாலிப்ஸ் தொங்கி தெரிகிற அளவுக்கு கூட இருக்கும். இது மாதிரி நாசல் பாலிப் இருக்கிறப்போ மூக்கடைப்பு இருக்கும், ஒரு மாதிரி மூக்கிலே பேசின மாதிரி கொண கொண கொணன்னு பேசுவாங்க. அப்புறம் ப்ரீத்திங் வந்து சரியாக இருக்காது, நைட்லாம் வாயை திறந்து தான் ப்ரீத் பண்ணுவாங்க. இது மாதிரியான ட்ரபிள் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ரிப்பீட்டடாக டஸ்ட் அலர்ஜி இன்ஃபெக்ஷனு கூடவே சேர்ந்து மூக்கொழுகுதல், தும்மல், இது மாதிரியான அலர்ஜி தொந்தரவும் ஜாஸ்தியாக இருக்கும். சில பேர்த்துக்கு ஸ்மெல்லு தெரியலை அப்படின்லாம் நிறைய பேஷண்ட்ஸ் வந்துருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து நம்ம என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னா எக்ஸ்டர்னல் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம், அதே மாதிரி இன்டர்னல் ட்ரீட்மெண்ட்டு கொடுக்குறோம். இன்டர்னல் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறப்போ நம்மளுக்கு சளி ஃபுல்லாமே நம்மளுக்கு இலக்கி வெளியே வந்துடுச்சுன்னா பாலிப்ஸ் வந்து சுருங்கிடும். எப்படி அப்படின்னா நார்மலாகவே லேடிஸ்க்கு பார்த்திங்கன்னா ப்ரெக்னன்சி டைமில் பேபி வளர வளர வயிறு, யூட்ரஸ் எல்லாமே சேர்ந்து நல்லா விரிஞ்சு விரிஞ்சு வளரும். பேபி வெளியே வந்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக வயிறு வந்து சுருங்கி அதோடைய பொசிஷனுக்கு நம்மளுக்கு போகுது பார்த்திங்களா? அதே மாதிரி தான் சளி வந்து உள்ளுக்குள்ளே அடைச்சிட்டு இருக்கப்போ அந்த ஸ்கின் நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகி நல்லா விரிஞ்சு வந்து பெருசாக வெளியே வந்து பாலிப் மாதிரி நம்மளுக்கு தொங்கிட்டு இருக்கும். சளியை வெளியேற்றி விட்டுட்டோம், சளி நல்லா குறைஞ்சிருச்சு அப்படின்னா அதே ஸ்கின் நல்லா சுருங்கி பாலிப் வந்து ஒட்டி போய் நம்ம நாசல் கேவிட்டி அந்த லைனிங் இருக்குல்ல அதோட உள்ளுக்குள்ளே போய் இப்படி ஒட்டி போய் நம்மளுக்கு நார்மல் ஆயிரும். சளியை மட்டும் நம்ம வெளியேற்றி விட்டால் போதும். இது மாதிரி ஒரு சில பேர்த்துக்கு நம்ம ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுறப்போ, நசியம் ட்ரீட்மெண்ட் இது மாதிரி பண்ணுறப்போ, மருந்துகள் வந்து கொடுக்குறப்போ சளி சளியாக சளி சளியாக அந்த பாலிப்ஸ்லேருந்து நிறைய வெளியே வந்துச்சு அப்படின்னு பேஷண்ட் சொல்லுவாங்க. கெட்டி சளியாக நிறைய பேர்த்துக்கு வெளியே வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வெளியே வர வர பாலிப் சைஸ் அப்படியே கரைஞ்சிரும், அது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு ஹீல் ஆயிரும். இது வந்து நம்ம அறுவை சிகிச்சை பண்ணி தான் பாலிப்ஸ் எடுக்கணும் அப்படின்றது கிடையாது. அப்போ எத்தனை தடவை நம்ம ஒவ்வொரு தடவையும் சில பேருக்குலாம் சளி பிடிக்க சளி பிடிக்க பாலிப்ஸ் திருப்பி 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 வந்துகிட்டே இருக்கும். எத்தனை தடவை அவங்க சர்ஜரி பண்ணி பண்ணி எடுத்துகிட்டு இருந்தாங்க அப்படின்னா சும்மா சாதாரணமாக அவங்க தும்முனானாவே நாசல் ப்ளீடிங் வர ஆரம்பிச்சிடும், மூக்குலேருந்து ரத்தம்லாம் வடிய ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் ஏற்படும். அதே மாதிரி ரிப்பீட்டடாக திருப்பி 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 சர்ஜரி பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஒரு தடவை சளி பிடிச்சி நாசல் பாலிப் வந்துச்சுன்னா திருப்பியும் நாசல் பாலிப் வந்துச்சுன்னா சர்ஜரி பண்ணிகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்கு மூலிகை மருந்துகள் தான் பெஸ்ட்டு. இப்போ மூலிகை மருந்துகள் எடுத்து நல்லா நம்மளோட இம்யூனிட்டி பவர் நல்லா பூஸ்டப் பண்ணி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா இதே சைனசைட்டிஸ் இன்ஃபெக்ஷன் வந்து நம்மளுக்கு திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக நம்மளுக்கு வராது. ஒன்ஸ் நல்லா நம்மளுக்கு க்யூர் ஆகிடுச்சு அப்படின்னா பரிபூர்ணமாக க்யூர் ஆயிரும். வாழ்நாள் முழுக்க நம்மளுக்கு திரும்ப வராத அளவுக்கு இருக்கும். இந்த நாசல் பாலிப்ஸ் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா வரும், தன்னாலேயே போயிடும். திடீர்னு நைட்டு மூக்கடைக்கும். நம்மளுக்கு சளி இருக்கிறப்போ, சைனசைட்டிஸ் பிரச்சனை இருக்கிறப்போ திடீர்னு நைட்டு மூக்கடைச்சிக்கும். மூக்கை நம்ம இழுத்து இழுத்து விடுவோம், திரும்பி இங்கிட்டு திரும்பி படுப்போம், இங்கிட்டு திரும்பி படுத்தோம்னா இங்கிட்டு அடைச்சிக்கும், இங்கிட்டு திரும்பி படுப்போம், இங்கிட்டு அடைச்சிக்கும். காலையில் எழுந்திரிச்சு பார்த்தோன்னா திடீர்னு நம்மளுக்கு நாசல் பிளாக் வந்து நல்லாவே ரிலீஃப் ஆகிடும். கொஞ்சம் வெயில் படப்பட இன்னும் கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு ரிலீஃப் ஆகிடும். கொஞ்சம் இம்யூனிட்டி ரொம்ப வீக்காக இருக்கவங்களுக்கு அந்த நாசல் பாலிப் வந்து வரும், தன்னை போல் அதுவே ஒரு வாரம் கழித்து சரியாக போயிடும். சில பேர்த்துக்கு நல்ல இம்யூனிட்டி பவர் இருக்கவங்களுக்கு ஒரே நாளில் சரியாக போயிடும். ஒரு சில பேர்த்துக்கு ஒரு வாரத்தில் சரியாக போயிடும். ஒரு சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மாதத்துலேயே வந்து சரியாக போயிடும். இதே இது நாசல் பாலிப் பார்த்தீங்க அப்படின்னா 5 வருஷமாக வச்சுருக்கேன், 10 வருஷமாக வச்சுருக்கேன், அடிச்சுக்கிட்டே தான் இருக்குது, எப்போ பாரு சைனசைட்டிஸ் இன்ஃபெக்ஷன் இருந்துகிட்டே தான் இருக்குதுன்னு சொல்லி ஒரு சில பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இருக்குது. காரணம் என்னென்னா புவர் இம்யூனிட்டி தான் காரணம். புவர் இம்யூனிட்டி இருக்கிறதுனால அந்த இன்ஃபெக்ஷனை வந்து உடம்புனால அதை வந்து சரி பண்ணி கொண்டு வர முடியலை. அப்படிப்பட்ட பேஷண்ட்ஸ்க்கு நம்ம ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸில் நல்ல இம்யூனிட்டியை நல்லா பூஸ்டப் பண்ணுற மாதிரியும், சளியை நல்லா வெளியேற்றுற மாதிரியும், மந்தத்தன்மையை நல்லா களைச்சி விடுற மாதிரியும் மூலிகை மருந்துகள் எடுக்கிறப்போ நேச்சுரலாகவே நம்மளுக்கு இந்த பாலிப்ஸ் வந்து சுருங்கி ஷ்ரிங்க் ஆகி ஒன்றுமே இல்லாமல் போயிடும். அது சில பேர்த்துக்கு சளி சளியாக வெளியே வந்துடும், சில பேர்த்துக்கு வந்து மியூக்கஸ் மாதிரி சில பேர்த்துக்கு வெளியே வந்துடும், சில பேர்த்துக்கு நார்மலாக மூக்கு சளி எப்படி வெளியே வருதோ அது மாதிரியே வெளியே வந்து சரியாக போயிடும்.
என் பேர் மஞ்சுளா, 63 வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. 2 வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் 15 வருஷமாக இருக்குது. போன மாதம் சுகர் வந்து 213 இருந்தது. இந்த மாதம் சுகர் வந்து 178 இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது.
நல்லா குறைஞ்சிருச்சு சுகர்.
குறைஞ்சிதான் இருக்குல்ல.
முதல்ல இருமிட்டு கிடந்தீங்களா? அதெல்லாம்
இருமிலே பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இருப்பேன்.
இல்லை, அந்த இருமலே இல்லைம்மா.
மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், இப்போ பரவாயில்ல.
அது எப்படி இருக்கு இப்போ?
இப்போ நல்லா பேசுகிறேன்ல, நல்லா பேசுகிறேன்.
பரவாயில்ல. ஆமாம்,
இருமலே இல்லைம்மா. அதுதான் அதிகமாக இருமின்னு இருப்பாங்க.
இருமிலே தான் இருப்பேன். இப்போ இருமல் இல்லை, இருமல் மீது சளி வருது.
இருமினே இருப்பா, இருமல் இல்லை. சரி வரும்.
சளி நல்லா வெளியே வந்துடுச்சுன்னா சரியா போயிடும்.
அப்படிங்களா? சரி. மலச்சிக்கல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ இங்கே ஒரு மாதமாக வந்து மருந்து சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது.
என்னோடய பேர் செல்வகுமார், வயசு வந்து 48. நான் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்கிறேன்.
எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகுது. எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது. வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகணும். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் 4 or 5 times போகணும். இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த ஃபிட்ஸு இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்ட்டாங்க. நான் டூ வீலர் தான் ஃபுல்லாக ஜாப் ஒர்க் பண்ணுவேன். முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுத்துட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் இருந்தது. அவங்களுக்கு சாப்பிட்டாலே சாப்பிட்டாலே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து 1 மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கும். டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
நான் திருவள்ளூர் கோவர்தன் பேசுகிறேன். எனக்கு வீசிங் இருந்தது. 9 வருஷமாக வீசிங்கில் பல்வேறு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றேன். ஒரு நாளைக்கு 3 இன்ஹேலர் வந்து காலையிலும் மாலையிலும் எடுத்து வந்தேன். தற்போது வரை குணமாகவில்லை. தற்போது ஒரு மாதம்தான் ஆகிறது அருஷ் மருத்துவமனைக்கு வந்து. இப்போது ஒரு மாதத்திற்கெல்லாம் ரெண்டே ரெண்டு முறை தான் இன்ஹேலர் எடுத்தேன். இங்கே மருத்துவ சிகிச்சை எடுத்த பிற்பாடு மிகவும் அருமையாகவும் ஆரோக்கியமாகவும் என் உடல் எனக்கு தோன்றுகின்றது.
என் பேர் கலைச்செல்வி. நான் பெங்களூர்லேருந்து வரேன். எனக்கு மோர் தென் 2 இயர்ஸாக வீசிங் இருந்தது, காஃப் இருந்தது. இங்கே வந்து 1 மந்த்து தான் ஆயிடுச்சு. 1 மந்த்தில் அந்த டேப்லெட் எடுத்த பிறகு எனக்கு காஃப் இந்த சுத்தமாகவே இல்லை, கிளியராக ஃபுல் கிளியர் ஆகிட்டு இருக்குது. வீசிங் குறைஞ்சிருக்கு, வீசிங் இல்லை எனக்கு சுத்தமாக. இப்போது இன்னலர் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ அது கூட யூஸ் பண்ணுறது இல்லை நான் இங்கே வந்த பிறகு. ஸோ நான் இங்கே அகெயின் நான் ட்ரீட்மெண்ட்டுக்காக யாருன்னா வந்தால் கூட ரெஃபர் பண்ணுவாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address No 6, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.